முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி ராமநாதபுரம் மாவட்டத்தை பசுமை நிறைந்த மாவட்டமாக மாற்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாவட்டத்தில் உள்ள பதினோரு ஊராட்சிகளில் தலா ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு. நடராஜன் தெரிவித்துள்ளார். இதற்காக கீழநாக்காச்சி அரசு தோட்டக்கலை பண்ணை, சுந்தரமுடையான் அரசு தோட்டக்கலை பண்ணை ஆகிய இடங்களில் வேம்பு, புங்கன், வாகை, தேக்கு உள்ளிட்ட மரக்கன்றுகள் வளர்க்கப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்த மரக்கன்றுகள் அரசு அலுவலக வளாகங்கள், பள்ளி- கல்லூரி வளாகங்கள், சாலையோரங்கள், கண்மாய் கரையோரங்கள் உள்ளிட்ட இடங்களில் வரும் நவம்பர்- டிசம்பர் மாதத்திற்குள் நடவு செய்யப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் திரு. நடராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் மரக்கன்றுகள் பிளாக்குக்கு ஒரு லட்சம் வீதம் பதினோரு பிளாக்கும் பதினோரு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதாக தீர்மானிக்கப்பட்டு அக்டோபர் நவம்பரில் கன்றுகள் முறையாக வளர்க்கப்படும் என்று தெரிவிக்கிறோம்.